தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் அகில இந்திய தலைவர் டாக்டர் இளையவேந்தர் ரவி பச்சமுத்து வழிகாட்டுதலின் குறிஞ்சி நகர பகுதியில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் தலைவர் NKR ராஜா ராமச்சந்திரன் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் SK Santhanakumar ஒன்றிணைந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இது குறித்து இந்திய ஜனநாயக கட்சியின் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் மாவட்ட செயலாளர் SK Santhanakumar, Goundampalayam சட்டமன்ற தொகுதியின் தலைவர் KNKR ராஜா ராமச்சந்திரன் கூறுகையில், கடந்த முறை இளையவேந்தர் ரவி பச்சமுத்து அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கியதாகவும், பாரிவேந்தர் பிறந்த நாளை முன்னிட்டு 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினோம் என்றும், தற்போது தீபாவளி திருநாளை முன்னிட்டு ஐம்பெரும் விழாவாக பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியுள்ளோம் எனவும், இதில் முக்கிய சிறப்பம்சமாக கோவை மாவட்டத்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி முன்னோடியாக திகழ்ந்து நலத்திட்ட உதவிகள் கொடுத்து வருவதாக கூறியவர், குறிப்பாக பெண்களுக்கு தையல் இயந்திரம் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்ததாகவும், பெண்களுக்கு சேலைகள் மற்றும் ஆண்களுக்கு வேஷ்டிகள் வழங்கியதாகவும், குழந்தைகளுக்கு ஆடைகள், விளையாட்டு பொருட்கள் வழங்கியுள்ளதாக, வரும் நாட்களில் கல்வி நலத்திட்ட உதவி, முதியோருக்கு நலத்திட்ட உதவி, ஊனமுற்றவர்களுக்கு நலத்திட்ட உதவி என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஒவ்வொன்றாக மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளி குழந்தைகளுக்கு மரக்கன்றுகள் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் மரக்கன்றுகள் வழங்கியதாக கூறினார். இந்நிகழ்வில் அப்பகுதி பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் ஐயா டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் மற்றும் ரவி பச்சமுத்து தலைவர் ரவி பச்சமுத்து அவர்களின் வழிகாட்டின்படி நாங்கள் கோவை கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த நாங்கள் வந்து இந்த குறிச்சி நகர மக்களுக்கு வந்து தீபாவளி விழா சிறப்பாக பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்து இந்த விழாவை இப்போ நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவுக்கு வந்து முக்கியம்னா பெண்களுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்களான வந்து தையல் மிஷின் மற்றும் சேலைகள் மற்றும் ஆண்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை, குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள், துணிமணிகள் மற்றும் அது மட்டுமின்றி நிறைய மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம். இந்த மக்களுக்கு நிறைய மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம். இது எங்களோட முதல் விழா கிடையாது. இதுக்கு முதல் முதல் நாங்கள் வந்து ஐயா ரவி பச்சமுத்து ஐயா அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு 450 பேருக்கு வந்து மிகப்பெரிய நலத்திட்ட உதவி பண்ணோம். அடுத்த கட்டமாக நிறுவனர் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு, பாரிவேந்தர் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டு கட்டமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு நலத்திட்ட உதவி பண்ணியிருக்கோம். இது நான்காவது கட்டம். இது மட்டும் இதோட எங்களோட நிற்காது. நாங்கள் நிறைய நலத்திட்ட உதவிகளோட நிறைய பிளான்ஸோடு இருக்கோம். நாங்கள் இது எங்களோட கட்சியோட ஆணைக்கு தலைமையில் நாங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு இந்த நலத்திட்ட உதவிகள் தொடரும்.
இன்னைக்கு வந்து பெண்களுக்கு தையல் மிஷின், தையல் இயந்திரம் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எளியவர்களுக்கு நிறைய சேலைகள் கொடுத்துருக்கோம், சேலை கொடுத்துருக்கோம். அப்புறம் அதே மாதிரி வந்து இல்லாதவங்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை கொடுத்துருக்கோம் ஆண்களுக்கு. அப்புறம் குழந்தைகளுக்கு, நிறைய குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணிமணி கொடுத்துருக்கோம், விளையாட்டு பொருள் கொடுத்துருக்கோம். அதுக்கு எல்லாம் முத்தாய்ப்பாக வந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இது மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம். இந்த ஏரியா மக்களுக்கு வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக நடணும்னு சொல்லி நிறைய மரக்கன்றுகள் கொடுத்துருக்கோம். நாங்கள் நிறைய ஆக்சுவலாக பிளான்ஸ் இருக்கோம். நாங்கள் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து இப்போ வந்து தலைமையில் கலந்து ஆலோசிச்சுட்டு ஒவ்வொரு விழாவாக எல்லாமே நலத்திட்ட உதவியாக தான் இருக்கும். கல்வி நலத்திட்ட உதவி, முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவி, ஊனமுற்றோர் நலத்திட்ட உதவி, இந்த மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக பண்ணலான் இருக்கோம். அது ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாங்கள் பண்ணுவோம். ஒவ்வொரு பார்ட்டாக ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுவோம். முதியோர்னா முதியோர்களுக்கு தனியாக, ஊனமுற்றோர் ஊனமுற்றோருக்கு தனியாக, கல்வினா கல்வி நலத்திட்ட உதவி தனியாக, இது எல்லாமே நாங்கள் தலைமையில் கலந்து ஆலோசிச்சுட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக பண்ணுவோம். எங்கள் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும்.